நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு ஊருக்கு பஸ்ஸை தேடி வந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் ரொம்ப நாளாக நம்ம ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு பஸ்ஸு நம்ம கண்ணெதிரே வந்து நிற்கும். அப்படி சிக்கினது தான் இந்த ஆர்பிஎன் ட்ராவல்ஸ். இயற்கை விரும்பிகளுக்கும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் ஈரோடு, கோயம்புத்தூர், ஊட்டியில இருந்து மைசூர் போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ட்ராவல் அருமையாக இருக்கும், ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், என்ன மன நிம்மதியாக இருக்கும். இந்த மூணு ரூட்லேயும் நீங்கள் மைசூருக்கு ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா மறக்க முடியாத அனுபவங்கள் கிடைக்கும், அது தனி. ஆனால் இந்த ரூட்டில் எந்த பஸ்ஸில் போனால் எப்படி என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? குறிப்பாக கவர்மெண்ட் பஸ்ஸுகள் நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்கும். ஆனால் ப்ரைவேட் பஸ்ஸுகள் எப்போ ட்ராவல் பண்ணாலும் இந்த ரூட்டில் பயங்கரமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த சத்தியமங்கலம் வனப்பகுதிகளை தாண்டி பஸ்ஸு போகும்போது ரெண்டு பக்கமும் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். நிறைய ஊர்களில் உள்ள மக்களை சந்திக்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். மழை காலங்களில் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவங்களை இந்த பேருந்து பயணம் உங்களுக்கு கொடுக்கும். ஈரோடு டு மைசூர் யாராவது இந்த பேருந்தில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.